கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்த தினத்தன்று அவரை பெருமைப்படுத்தும் விதமாக பேசும்போது மகாத்மா காந்தியை ஆளுநர் ஆர் என் ரவி அவமதித்ததாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருந்தது. இந்நிலையில் அதற்கு மறுப்பு தெரிவித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் ஆளுநர் ஆர் என் ரவி. இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பாஸ்கரிடம் கேட்கலாம். பாஸ்கர், வணக்கம். இந்த விவகாரத்துடைய முழு பின்னணி என்ன? தற்பொழுது ஆளுநர் தரப்பிலிருந்து வெளியாகி இருக்கக்கூடிய அறிக்கையில என்னென்ன விஷயங்கள் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கு?
ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய நூற்றி இருபத்தி ஏழாவது பிறந்த நாள்ல ஆளுநர் அவர்கள் பேசிய கருத்து சர்ச்சை ஏற்படுத்தியது. அவர் வந்து தேசப்பிதா மகாத்மா காந்தியை பற்றி அவமரியாதையோடு பேசினார் என்பது குறித்து சில ஊடகங்கள் வந்து கருத்து தெரிவித்ததாகவும் அதற்கு தற்போது ஆளுநர் அவர்கள் விளக்கம் அளித்திருக்கிறார். தேசப்பிதா மகாத்மா காந்தியின் குறித்து நான் வந்து பேசியது அவமரியாதை செய்தது போன்று சில ஊடகங்கள் வந்து தவறான எண்ணத்தை உருவாக்க முயல்கின்றன. உண்மைக்கு எது அப்பால் நான் வந்து எதுவுமே தெரிவிக்கவில்லை. மகாத்மா காந்தியை மிகவும் மதிக்கிறேன். அவருடைய போதனைகள் என் வாழ்வின் பல் பல்வேறு இடங்கள்ல பயனுள்ளதாக இருந்திருக்கிறது. கடற்படை மற்றும் விமானப்படை கிளர்ச்சிகளை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் புரட்சிகரமான நடவடிக்கைகள் மூலமாக போய் சுதந்திரம் பெறுவதற்கு அவருடைய பங்களிப்பு இருந்தது. அதே நேரத்துல வெள்ளையனே வெளியேறு இயக்கம் உள்ளிட்ட பல்வேறு விதமான போராட்டங்களின் அடிப்படையில மகாத்மா காந்தி அவர்கள் பல்வேறு நடவடிக்கையின் சார்பாக அவர் எடுத்த நடவடிக்கையிலும் அவர் மூலமாக அவரை பின்பற்றக்கூடியவர்கள் எடுத்த நடவடிக்கையின் சார்பாக நடந்த கிடைத்த தகவல் அடிப்படையில் தான் பல்வேறு கருத்துக்களை வந்து தெரிவித்தேன். அந்த கருத்துக்களை அனைத்துமே முதன்மையான ஆவணங்களின் அடிப்படையில் தெரிவித்த உண்மைகள். மகாத்மா காந்தியின் போதனைகள் என் வாழ்வின் வழிகாட்டியாக அமைந்திருக்கிறது. அவரை நான் அவமதிக்கவில்லை என்பதைத்தான் இந்த கருத்தை வந்து முன்வைத்து இந்த விளக்கம் அளித்திருக்கிறார். தேசத்துக்கு சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்கள் குறித்து கருத்து தெரிவித்தேன். அந்த கருத்துக்கள் வந்து தவறான கருத்துக்களாக சித்தரிக்கப்படுகிறது. மகாத்மா காந்தியின் போதனைகள் எனது வாழ்வின் லட்சியங்கள், என் வாழ்க்கையில் ஒளிகாட்டியாக காந்தியினுடைய போதனைகள் இருந்தது. நான் அவரை மதிக்கிறேன். மகாத்மா காந்தி அவமரியாதை செய்யும் நோக்கில் எதுவும் சொல்லவில்லை, எதுவும் செய்யவில்லை. தேசத்துக்கு சுதந்திரத்துக்கு நேதாஜியின் பங்களிப்பை போதுமான அளவு பாராட்டப்படவில்லை என்பதைத்தான் கருத்தாக முன்வைத்தேன், அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் இந்த கருத்தின் மூலமாக தெரியப்படுத்துகிறார். மகாத்மா காந்தியை நான் அவமதிக்கவில்லை என்பதை இந்த கருத்தின் மூலமாக தெளிவுபடுத்தியுள்ளார் ஆளுநர் ஆர் என் ரவி.
நன்றி பாஸ்கர் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு. மகாத்மா காந்தியை தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அவமதித்து விட்டதாக எழுந்த குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கும் விதமாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். மகாத்மா காந்தியை தான் அவமதிக்கவில்லை என்றும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் பங்கு குறித்து போதுமான அளவிற்கு பாராட்டப்படவில்லை என்றுமே பேசியதாக விளக்கம் அளித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்க நாம் கேட்டோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.